Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான தயிர் சாதம் தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன தயிர் சாதத்தில் சூப்பரானு சொல்லி பார்க்குறீங்களா? கோவில் ஸ்டைலில் தான் பார்க்க போகிறோம். கோவில் ஸ்டைலில் செய்கிற தயிர் சாதம் தான் இப்போ நம்ம செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து குழந்தைங்க விரும்பி கேட்பாங்க. அதுவும் நம்ம ஊரில் இப்போ வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அது இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம அவங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ ஈஸியாகவும் நமக்கு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் எப்படி தயிர் சாதம் செய்கிறது கோவில் ஸ்டைலில் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நான் சோறை இந்த மாதிரி வ வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இதை முதல்ல நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். தயிர் சாதத்துக்கு முதல்ல சோ சாதம் வந்து நல்லா குழஞ்சி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம மசிச்சியும் எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி சோறை வடித்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரைஸை மசிச்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிர், கெட்டியான தயிரை ரெண்டு பவுலுக்கு எடுத்து வச்சுருக்கிறத நல்லா ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரைஸில் அப்படியே இதில் ஆட் பண்ணி வச்சிடலாம். நம்ம ஒரு பவுலுக்கு ரைஸ் எடுத்தோம்னா வடித்த சாதத்தை எடுத்து கலந்து வைக்கிறதுல வந்து ரெண்டு ரெண்டு கப்பு தயிர் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லா ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா குழஞ்சாப்புல இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாளித்து இதில் அப்படியே சேர்க்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை டீஸ்பூன் கடுகு நம்ம சேர்த்துடலாம். கடுகு கூடவே ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டு வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இந்த டைமில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்து நல்லா இது பண்ணி பொரிஞ்சி ரெண்டு பொரிஞ்சி வரட்டும். இஞ்சி ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், பொதுவாக சேர்க்க மாட்டாங்க தயிர் சாதத்தில் மஞ்சத்தூள். ஆனால் இந்த மாதிரி கோயில் ஸ்டைலில் செய்யும்போது லைட்டாக கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தயிர் சாதத்தை தயிர் சாதத்தில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்ப்பாங்க. இப்போது கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் காயப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தயிர் சாதத்தில் அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ தயிர் சாதத்துக்கு கலந்து வச்சுருக்கிறேன். உப்பு சேர்க்க மறந்துருச்சு மறந்துருச்சு எனக்கு. நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை அப்படியே நம்ம இதில் தயிர் சாதத்தில் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் இப்போ உடனே செஞ்சு சாப்பிட்றதுனால இதில் பால் எதுவும் சேர்க்கலை. நீங்கள் பால் வேணால் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒர்க்கிங் உமன்ஸு, அதுக்கப்புறம் ஒர்க்குக்கு போகிறவங்க யாராக இருந்தாலும், ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் நீங்கள் கொண்டு போகும்போது ஒரு அரை கப்பு, அதாவது அரை டம்ளர் பால் சூடு பண்ணி ஆற வச்சு இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. மதியம் சாப்பிடும்போது உங்களுக்கு புளிக்காமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிறத அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம் தயிர் சாதத்தில். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தீங்களா? லைட்டாக நம்ம மஞ்சத்தூள் சேர்க்கறதுனால கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா நம்ம ரெண்டு ஒரு கப்பு ரைஸ் நம்ம எடுத்தோம்னா ரெண்டு கப்பு தயிர் சேர்க்கணும். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலும் உங்களுக்கு கெட்டி ஆகாமல் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம ஊற்றி வச்ச மாதிரியே அப்படியே இருக்குது. நான் மதியம் லஞ்சுக்கு தான் இப்போ நான் தயிர் சாதம் ரெடி பண்ணியிருக்கிறேன் நான். இப்போ நீங்களும் இந்த இந்த வீடியோ இந்த தயிர் சாதத்தை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ சூப்பரான சுவையான கோவில் ஸ்டைல் தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மணம் மலரட்டும்.